Sir, H one B one visa கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழாயிரம் ரூபாய் இருந்த அந்த விசாவினுடைய தொகையை எண்பத்தெட்டு லட்சமாக
முழுக்க முழுக்க கொண்டு வந்து இந்தியர்களை பாதிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான். எதனாலனா ட்ரம்ப்புக்கும் மோதிக்கும் பிரச்சனை. நாமளே மோதிக்கு ஓட்டு போடல, ஆனா மோதினால நமக்கு பாதிப்பு வருது.
இந்தியாவும் அமெரிக்காவும் இப்படி இணை புரியாமல் இருக்குங்கிற நிலைமையில இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ரெண்டு பேருமே ஒரு வித்தியாசமான கேரக்டர். அது இங்கிலீஷ்ல நார்சிசிஸ்டும்பாங்க. ஸோ ரெண்டு நார்சிசிஸ்டோட நட்பு இப்போ இப்படி தான் அது முடிய போகுது. ஒரு இந்திய பிரதமருக்கு வெளிநாட்டு அரசியல், அமெரிக்கா மட்டும் இல்ல, எந்த நாட்டோட அரசியலையுமே ஈடுபடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா, அப்போ வந்து பாகிஸ்தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் இந்தியா வந்து குண்டு போட்டாங்க. அது வரைக்கும் அமெரிக்கா அந்த போரில் தலையிடல. நான் தான் இந்த போரையே நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு அங்கே பேர் வாங்கணும்னு பார்த்தாரு. ஆனால் இவர் பார்லிமெண்ட்ல போயிட்டு மோதி போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்கா காரணம் இல்லைன்னு, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு இருந்தா நாம் ரவுடி ஆயிட மாட்டோம்ல. அந்த மாதிரி தான் நான் விஸ்வகுரு விஸ்வகுருன்னு மோடி மட்டும் தான் சொன்னார், உலகத்துல யாருமே சொல்ல. ஒரு கேவலமான செயலை செஞ்சாங்க பாஜக காரங்க. நியூயார்க் டைம்ஸ்ல என்னைக்கு வந்து அவரை பத்தி குற்றம் சாட்டி ஒரு கட்டுரை வந்ததோ அன்னைக்கே நியூயார்க் டைம்ஸ் எடுத்து போட்டோஷாப் ஹெட்லைன்ஸே மாத்திட்டாங்க. பேப்பர் ஹெட்லைன்ஸே ஃபுல் பேப்பர் இப்படி போட்டு prime minister Modi the saviour of planet earth. இந்தியாவில் ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. என்ன பிம்பம்? இவர் தான் உலகத்திலே சிறந்த தலைவர். ஆனா உண்மையிலேயே மோடியை வந்து உலக தலைவர்கள் மதிச்சாங்க என்று கேட்டால் மதிக்கவில்லை. மன்மோகன் சிங் கேம்பிரிட்ஜ்ல படிச்சார், ஆக்ஸ்போர்ட்ல படிச்சார், ஆக்ஸ்போர்ட்ல பேராசிரியரா இருந்தார். இப்ப இருக்க பிரதம மந்திரி எங்க படிச்சிருக்காரு? டிகிரி கேட்டா என்ன சொல்றாங்க? பிரதம மந்திரி டிகிரி ஆர்டிஐல கொடுக்க மாட்டோங்கிறாங்க. நான் படிச்சுதான் மேதையாகணும்னு சொல்ல, ஆனா படிக்காத மேதைகள் இங்க தமிழ்நாட்டில் இருந்தவங்க கூட ஒருத்தர் கூட அவங்க டிகிரியை போய் சொல்ல. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு சண்டை வந்து வச்சுக்கோங்க, பெரிய பிரச்சனை. நம்ம போருக்கு போறோம், அவன் இடத்த எடுக்கணும்னு நினைக்கிறோம். சைனா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவா? இந்தியாவுக்கு பண்ணுவாங்களா பாகிஸ்தானுக்கு பண்ணுவாங்களா?
பாகிஸ்தான்.
அப்புறம் நீங்க சைனாவோட நீங்க உறவு வச்சு என்ன பிரயோஜனம்?
இது எந்த இடத்துல போய் முடியும்? இதை எதிர்கொள்கிற ஆற்றல் இந்தியாவுக்கு இருக்குதா?
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து எந்த ஆட்சி வேணாலும் வந்திருக்கலாம். எப்பயுமே வந்து இந்தியாவோட வெளியுறவுத்துறை கொள்கை மாறல. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் வெறுப்பு அரசியல், மத அரசியல் பண்ணுறதுனால ஃபாரின் பாலிசியே மாறி இருக்கு.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் டிஎம்கே ஐடி விங்கின் துணை செயலாளர் திரு salem dharanidharan அவர்கள். வணக்கம் sir.
வணக்கம்.
Sir, H one B one visa கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழாயிரம் ரூபாய் இருந்த அந்த விசாவினுடைய தொகையை எண்பத்தெட்டு லட்சமாக அப்படியே நூறு மடங்கு அதிகமாக்குகிற ஒரு வேலையை வந்து ட்ரம்ப் செஞ்சிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய முதல் பார்வை என்ன sir?
H one B visa எதுக்கு தேவை அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஹெச் ஒன் பி விசா வந்து இப்போ ஐடி நிறுவனம் இங்கே இன்ஃபோசிஸ், டிசிஎஸ்ல வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் போய் வேலை செய்யணும் அப்படின்னா ஸ்பான்சர் பண்ணி லாட்ரி மூலமாக அமெரிக்காவில் போய் வேலை செய்யலாம். சரிங்களா? நிறையா விசாஸ் இருக்குது. இப்போ பி ஒன் பி டூலாம் வந்து டெம்பரரி விசா, பத்து வருஷம் விசா, யார் அதை வாங்கிக்கலாம், யார் வேணாலும். அதே மாதிரி க்ரீன் கார்டு, க்ரீன் கார்டும் கஷ்டம். H one B B one B two visa வச்சு வேலைக்கு போக முடியாது. ஸோ இப்போ வந்து இங்கே இந்தியாவிலிருந்து நீங்கள் நல்லா திறமையாக பொறியியல் படிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் இங்கே நல்லா திறமையாக வேலை செஞ்சுருக்கீங்க, இல்லை அங்கே போய் அமெரிக்காவில் மாஸ்டர்ஸ் படிச்சிருக்கீங்க, இங்கே வந்து நல்ல பொறியியல் டிகிரி வாங்கினதுக்கப்புறம் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒன்றரை கோடி ரூபாய் சம்பளம் வரும்னா உங்களுக்கு ஹெச் ஒன் பி மூலமாக தான் வரும். அதில் வந்து கடு கெடுபிடியை வந்து ட்ரம்ப் கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? இந்த ஹெச் ஒன் பி வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது இந்தியர்கள் தான். ஏன்னா இப்போ நூறு பேர் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போ ஹெச் ஒன் பியில் வேலைக்கு போகிறாங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் எழுபத்தஞ்சு பேர் அதில் இந்தியர்கள் தான். அப்படின்னா seventy five percent H one B use பண்ணுறது இந்தியன், ரெண்டாவது சைனா லெவன் பர்சன்ட். அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இது முழுக்க முழுக்க கொண்டு வந்து இந்தியர்களை பாதிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான், பாதிப்பு இந்தியர்களுக்கு ஏற்படுத்தணுங்கிறது தான், வேறு எந்த மாற்றுக்கிறது கிடையாது. எதனாலனா ட்ரம்ப்புக்கும் மோதிக்கும் பிரச்சனை. ஆனால் இதனால பாதிக்கப்படுறது யாரு? தென்னிந்திய நபர்கள். ஏன்னா அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவில் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கிட்டாலும் முக்காவாசி பேர் போகிறது தென்னிந்தியாவில் தான். யூபிலேயோ பீகார்லேயோ உத் உத்தராகண்ட்லேயோ ஜார்க்கண்ட்லேருந்தோ பெருசாக போகிறது இல்லை. ஏன்னா அவங்க ஆங்கிலம் படிக்கிறது இல்லை, ஹிந்தியே படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாடுக்கு வந்து தான் வராங்க. அதுக்கு இங்கே என்ன வேலைக்கு வராங்க நான் சொன்னால் அது கான்ட்ரவர்சி பண்ணிடுறாங்க, அது நம்ம அதுக்குள்ளார போக வேண்டாம். என்ன அப்படி இருக்கும்போது எழுபத்தஞ்சு சதவீதம் இந்தியர்கள்னா நான் சொல்கிறேன் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் தென்னிந்தியர்கள் தான், அதில் முப்பது சதவீதம் தமிழர்கள் தான். நாமளே மோதி ஓட்டு போடல, ஆனால் மோதினால நமக்கு பாதிப்பு வருது ஓட்டு போடாத பட்சத்துலையும். இப்போ இந்த ஹெச் ஒன் பியை ஏன் கட் பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா இந்தியர்களை பாதிக்கும். ஏன்னா நம்ம வந்து அஸ்பிரேஷனல் மிடில் கிளாஸ் இருக்கிற ஒரு நாடு. அஸ்பிரேஷனல் மிடில் கிளாஸ் இருக்கிற நாடு என்ன சொல்கிறேன்னா படிப்புனால முன்னேறலாம். ஸோ நம்ம அப்பா தாத்தாங்களோட நம்ம அப்பாக்கள் நல்லா இருந்தாங்க, அப்பாக்களோட நாம இப்போ நல்லா இருக்கும். அது காரணம் வந்து முயற்சி பண்ணி படித்து ஒரு வே வேலையை எடுத்து போகிறது. அதுவும் நீங்கள் மிடில் கிளாஸ் சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்வர்ட் மொபிலிட்டி, சோஷியல் ஸ்டாட்டர் நல்லா சீக்கிரமாக மேலே போகணும் அப்படின்னா ஒரு சுலபமான வழி அதுக்கு வந்து வந்து பார்த்தோம்னா அமெரிக்காவில் வேலைக்கு போகிறது. இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கிராமங்கள்லேருந்து கூட இப்போ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸ்காலர்ஷிப்பில் அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் போன்ற நிறுவனங்கள் வேலை செஞ்சுட்டு ஹெச் ஒன் பி மூலமாக அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க. அப்படி அமெரிக்காவிலேருந்து அவங்க உடனே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ஒரு கோடின்னு சம்பளம் வாங்குறாங்க வருஷம். ஆறு லட்ச ரூபா வருஷத்துலேருந்து இல்லை பத்து லட்ச ரூபா வருஷத்துலேருந்து இந்தியாவில் வாங்குறதோ திடீர்னு சம்பளம் ஒரு கோடி ரூபாய் ஆகுது. அப்படி ஆகும்போது அவங்க மட்டும் பொரு பொருளாதார வாரியாக வந்து முன்னேறதில்ல, அவங்க குடும்பம் அவங்க குடும்பத்தை சுற்றி இருக்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து அதனால் அப்லிஃப்ட் ஆகிறாங்க. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்கள் வந்து நம்ம படிப்பு கொடுத்ததுக்கு முதல் காரணம் வளர்ந்ததுக்கு, ரெண்டாவது காரணம் அந்த படிப்பும் ஆங்கிலத்தையும் வச்சு அவங்க அமெரிக்கா போனது. இப்போ அதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டிருக்காரு. எதுக்காகனா இந்தியாவை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ
இல்லை, நீங்கள் முதல்ல சொல்லும்போது மோடி அவர்களுக்கும் இவர் ட்ரம்ப்புக்கும் இடையில இருந்த பிரச்சனையினால தான் இது நடக்குதுங்கிறீங்க.
ம் ம்
ஆனால் மோ நீங்கள் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், நமஸ்தே ட்ரம்ப்புன்னு சொல்லி இவர் கூப்பிட்டு அவரை வாழ்த்துவதும், ஹவுடி மோடின்னு சொல்லி அவங்க அவங்க அங்கே கூப்பிட்டு மோடியை வரவேற்கிறதும், அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் தான் இந்தியர்களுக்கு தேவையானவர் அப்படின்னு சொல்லி இவர் போய் பிரச்சாரம் பண்ணுவதும், இதெல்லாமே நடந்துச்சு.
ம் ம்
அப்போ ஒரு நெருக்கமான பாண்டிங். அது மட்டும் இல்லாமல் கட்டி பிடிச்சி ரொம்ப இந்தியாவும் அமெரிக்காவும் இப்படி புரி இணை புரியாமல் இருக்குங்கிற நிலைமையில இவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம் சார் என்னன்னா சார், இப்போ நாமளே பார்க்குறோம், எல்லாம் திருமணம் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் வந்து இப்படி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில திருமணம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி சண்டையில் போய் முடியுது, கோர்ட்டில் நம்ம கேஸ்லலாம் பார்க்குறோம். இல்லை நட்பே நம்ம நண்பரோட நம்ம நெருங்கிய நட்பில் இருப்போம், திடீர்னு பிரச்சனை, யாரோட நம்ம நெருக்கமாக இருப்போம் அவங்களோட தான் பிரச்சனை வரும். ரெண்டு பேருமே ஒரு வித்தியாசமான கேரக்டர், சரிங்களா? அது இங்கிலீஷில் நார்சிசிஸ்ட்டும்பாங்க. ஸோ ரெண்டு நார்சிசிஸ்டோட நட்பு இப்போ இப்படி தான் அது முடிய போகுது. அது முதல் விஷயம். இப்போ இது மட்டும் இல்லை, என்ன தெரியுமா சொன்னார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அப்போ மோடி அவர்கள் அப்கி அமெரிக்காவில் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னா, இதுக்கப்புறம் ட்ரம்ப் கவர்மெண்ட் அப்படின்னு. ஆனால் வந்தது டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஸோ அவன் வந்தவொடனே என்ன நீ ட்ரம்ப் வர வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி தான் அவன் இந்தியாவுக்கு எதிராக ஒவ்வொரு விஷயமா ஸ்லோவாக அமெரிக்கா பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை புரிஞ்சுக்கொள்ள விஷயம், ஒரு இந்திய பிரதமருக்கு வெளிநாட்டு அரசியல், அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாட்டோட அரசியலையுமே ஈடுபடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, சரிங்களா? அப்படி படவும் மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த முந்தைய பிரைம் மினிஸ்டர் எடுத்துக்கோங்க, பாஜகலேருந்து வந்த வாஜ்பாய் கூட எடுத்துக்கோங்க, மற்ற நாட்டோட இன்டர்னல் அஃபேர்ஸ் கூட தலையிட மாட்டாங்க. நம்ம நாட்டில் மற்றவங்க தலையிடுறதும் தப்பு, அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால இவங்க அது அதுவே அந்த முதல் இடத்துல மிஸ்டேக் நடந்தது. இப்போ ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் என்ன பிரச்சனைனா, நல்ல நண்பர்களாக தான் இருந்தாங்க, சரிங்களா? ஒன்றுக்குள்ளே ஒன்றா தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டு விஷயம் தவறாக நடந்தது. ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா? அப்போ வந்து பாகிஸ்தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் இந்தியா வந்து குண்டு போட்டாங்க. அது வரைக்கும் அமெரிக்கா அந்த போரில் தலையிடல. பாகிஸ்தான்காரங்க பிரிட்டன் கவர்மெண்ட் பிரைம் மினிஸ்டர் பேசின உடனே இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இந்த போர் நிற்கலனா வந்து தவறாக போயிடும் அப்படின்னு. அப்போ ட்ரம்ப்புக்கு இப்போ பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பேசினா, ட்ரம்ப் பேசி ஓ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி பக்கத்துலேயே போட்டுட்டா அடுத்தது இப்போ பாகிஸ்தானில் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி போட்டிங்கன்னா உடனே சைனா நம்மளை அட்டாக் பண்ணுவான், இங்கே ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அவன் அனுப்ப பார்ப்பான், அப்புறம் நாம் அனுப்ப பார்ப்போம். ஸோ மூன்றாம் உலக போர் வர வாய்ப்பு இருக்குங்கிற காரணத்தை கருதி தான் ட்ரம்ப் இதுக்காக பேசுகிறார்.
ம்
அப்போ மோடி உடனே வந்து ஓகே எஸ்ன்னு சொல்லல. அதுக்கப்புறம் ட்ரம்ப் சொன்னதுக்கப்புறம் கே ஏதோ சொன்னதுக்கப்புறம் தான் நடந்தது. அதில் முதல் மனஸ்தாபம். ரெண்டாவது மனஸ்தாபம், நான் தான் இந்த போரையே நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு அங்கே பேர் வாங்கணும்னு பார்த்தார். அவருக்கு மோதியை நண்பர் நண்பர் சொல்லி மோதிங்க பேர் வாங்கி கொடுத்தார். ஆனால் இவர் பார்லிமெண்ட்டில் போயிட்டு மோடி என்ன சொல்லிட்டாரு, போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்கா காரணம் இல்லைன்னு. ஆனால் நிஜமாலுமே அமெரிக்கா தான் காரணம். ஏன்னா நாம் இருந்த சூழ்நிலைக்கு போரை ஒழுங்காக நடத்தியிருந்தா பாகிஸ்தானோட பாகிஸ்தானாக்கு போய் காஷ்மீர் கூட நம்மள எடுத்துருக்க முடியும். அதுக்காக வந்து பாகிஸ்தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி பாம்பு போடுறது இல்லை, எங்கே போடணும் ஸ்ட்ராட்டஜிக்காக வேலை செஞ்சு பண்ணியிருந்தா அமெரிக்காவும் தலையிட்டு இருக்க மாட்டாங்க. இதில் இவங்க கோட்டை விட்டார் மோடி, இதில் நட்பும் போயிடுச்சு. அதனால தான் இந்தியாவை துன்புறுத்தணுங்கிறதுக்காக தான் முதல்ல ஐம்பது சதவீதம் டேரிஃப் கொண்டு வந்தாங்க. முதல்ல இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃப், அப்புறம் இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட். ஸோ ஐம்பது சதவீதம் டேரிஃப் உலகத்தில் எந்த நாட்டுக்குமே கிடையாது சார்.
இல்லை இப்போ
இப்போ ஏசியாவில் இருக்கிற நாடு வியட்நாமுக்கு என்ன டேரிஃபு? பதினஞ்சு சதவீதம். இதுக்கு என்ன டேரிஃப்? சவுத் கொரியாவுக்கு என்ன டேரிஃப்? பதினஞ்சு சதவீதம். ஜப்பானுக்கு பதினஞ்சு சதவீதம் டேரிஃபு. பாகிஸ்தானுக்கு கூட பத்தொன்பது சதவீதம் டேரிஃப் தான். பாகிஸ்தானில் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு, நமக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. சைனாவோடய வெறும் இருபத்தி ஒம்பது சதவீதம் தான் டேரிஃப், ஆனால் இந்தியாவுக்கே ஐம்பது சதவீதம். அப்படின்னா மோடி மேலே இருக்க வெறுப்பு. ஸோ அது மட்டும் உனக்கு பத்தாதா, பத்தாது உனக்கு அப்படின்னு சொல்லி தான் ஹெச் ஒன் பி எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. எதனாலனா ஆல்ரெடி இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் பெரிய பிரச்சனை. இவங்கெல்லாம் அமெரிக்கா போன நாடுகளுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் நிறுத்து,
இல்லை, இவ்வளோ நெருக்கடிகளை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் மோடியை பொறுத்தவரையிலும் மோடியை புகழ்கிறவர்கள் அல்லது மோடியினுடைய அந்த அந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப்புங்கிறது வெறுமனே இந்தியாவை பொறுத்த மட்டும் மட்டும் இல்லை, அவர் ஒரு ஜெகத்குரு, அவர் உலகத்துக்கே அறிவுரை சொல்கிற இடத்துல இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அதை வந்து அவர் வந்து போய் தலையிட்டாருன்னு சொல்கிறீங்க. அவர் தலையிடலை, அவங்க ஆலோசனை கேட்டாங்க. மோடியினுடைய வருகை தேவைப்பட்டிருக்கு. இந்த நெருக்கம் இருக்கும்போது அவர் டிப்ளமேட்டிக்காக பல திறமையாக தானே அதை கையாண்டிருக்க முடியும். இதுதானே கேள்விப்பட்டேன். அவர் வந்து ஒரு ஜெகத்குரு மாதிரி இயங்குனாரு அப்படின்னு பார்க்கணும்.
விஸ்வகுருன் இவரு தான் சொல்லிட்டாருங்க. இப்போ வடிவேல் காமெடி இருக்கும், நானூறு அப்படி தான் நானூறு அப்படி தான் சொல்லி, அந்த மாதிரி நான் வந்து நானூறு அப்படி தான் நானூறு அப்படி தான் சொல்லிட்டு இருந்தா நாம் ரவுடி ஆயிட மாட்டோம்ல. அந்த படத்தில் அந்த காமெடியை பார்த்தோமே, அந்த மாதிரி தான் நான் விஸ்வகுரு விஸ்வகுருன்னு மோடி மட்டும் தான் சொன்னார், உலகத்தில் யாருமே சொல்ல. ஒரு ஒரு கேவலமான செயலை செஞ்சாங்க பாஜக காரங்க. நியூயார்க் டைம்ஸில் என்னைக்கு வந்து அவரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி அவரை பற்றி குற்றம் சாட்டி ஒரு கட்டுரை வந்ததோ அன்றைக்கே நியூயார்க் டைம்ஸை எடுத்து ஃபோட்டோஷாப் கம்ப்யூட்டரில் பண்ணி ஹெட்லைன்ஸே மாற்றிட்டாங்க. பேப்பர் ஹெட்லைன்ஸை ஃபுல் பேப்பர் இப்படி போட்டு Prime Minister Modi the saviour of planet earth, பிரதம மந்திரி மோடி அவர்கள் வந்து இந்த இந்த பூமியின் கா காவலர், உலகத் தலைவர்களுக்கு அறிவுரை வழங்கும் ஆளாக திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸில் கட்டுரை வந்த மாதிரி அதை ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போட்டு இவங்க ஃபுல்லாக வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பரப்பி விட்டாங்க. யார்? பிஜேபியோட ஐடி செல். அடுத்த நாள் நியூயார்க் டைம்ஸ் வந்து பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டான், இந்த செய்தி பொய் செய்தி, நாங்கள் இப்படி போடவே இல்லை, அன்றைக்கி வந்து நாங்கள் அவரை பற்றி குறை சொல்லி தான் கட்டுரையே போட்டிருந்தோம்னு. ஸோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு இவருக்கு உள் மனசில் அந்த நார்சிசிஸ்ட்னு ஒருத்தர் சொன்ன பார்த்தீங்களா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் நான் தான் சிறந்தவர், என்னோட சிறந்த மனிதர் உலகத்தில் யாருமே கிடையாது, என்னோட புத்திசாலி யாருமே கிடையாது, யாரும் எனக்கு சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கிற ஆள் மோடி. அவருக்கு வந்து உலகத் தலைவர்கள் நம்ம மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது உள் மனசுல ஒரு எண்ணம். அதனால அவர் கூட இருக்கிறவங்களும் அவங்களும் அவரு அவரோட ஆலோசனையை கேட்டு கூட இருக்கிறவங்களாம் வந்து இந்தியாவில் ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. என்ன பிம்பம்? இவர் தான் உலகத்திலே சிறந்த தலைவர். அது நிஜமே ஒரு தலைவர்கள் சொல்றதை வச்சு கிடையாது. ஊடகங்கள்ல செய்தி வந்ததா அதை ஃபோட்டோஷாப் பண்ணி வர வச்சு, இல்லை இந்தியாவில் இருக்க கோதி மீடியாவை வந்து நாலஞ்சு ஆங்கர் இருக்காங்க, பல்கி சர்மா அந்த மாதிரிலாம், அவங்களாம் அவங்க கட்சி கட்சிக்காரங்க, ஆனால் நியூட்ரலிஸ்ட் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து மோடி தான்ப்பா உலகத்தையே காப்பாத்துறாருன்னு வந்து யூடியூப்ல பேசி பேசி அதை வந்து அவங்க ஹேண்டிலே ஸ்ப்ரெட் பண்ணி காசு கொடுத்து அதை ரொம்ப ப்ரொபகேட் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு சில ஊடகங்களுக்கு இந்தியாவில் இருக்க ஊடகங்களை ப்ரெஷர் ப்ரெஷரைஸ் பண்ணி அவரை பற்றி பெருமை எழுத வச்சு அந்த மாதிரி வேலை தான் செஞ்சாரா ஒழிஞ்சு அதை வச்சு சந்தோஷப்பட்டுட்டாரப்பா இந்தியா ஃபுல்லாக நம்ம நம்ப வச்சிட்டப்பான்னு வடக்கு இந்தியாவுக்கும் அதை நம்பிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே மோடியை வந்து உலகத் தலைவர்கள் மதிச்சாங்க என்று கேட்டால் மதிக்கவில்லை. மன்மோகன் சிங்கை மதிச்சாங்க. நான் ஒன்று கேட்குறேன், மன்மோகன் சிங் காலகட்டத்தில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உறவு ரொம்ப மோசமாக இருந்தது, சரிங்களா? எப்பயுமே இந்தியாவுக்கும் ஒரு அமெரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா அறுபதுகள்லேருந்தே உறவு சரியில்லை. என்ன காரணம்னா நம்ம ரஷ்யா பக்கம் இருந்தோம், அப்போல்லாம் கோல்டு வார், பனிப்போரோட உச்சக்கட்டம். ஆனால் அப்பயுமே வந்து அமெரிக்கா வந்து நமக்கு இந்த அளவுக்குலாம் டேரிஃப் போட்டதில்லை. பனிப்போர் உச்சக்கட்டத்தில் இருந்தது. நம்ம ஓப்பனாக Russia model, Soviet era model தான் அப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், தெரியாது ஒன்றும் கிடையாது, சரிங்களா? அப்பயே வந்து இந்த அளவுக்கு டேரிஃப் இல்லை, ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை இருந்துட்டு இருக்கும், சுமூகமாக நிறைய விஷயம் போகும். இந்தியர்கள் நிறைய பேர் அங்கே வேலைக்கு போனாங்க, நம்ம பொருட்கள் நிறைய அங்கே விற்பனை செஞ்சோம்.
இறக்குமதி செஞ்சோம், ஏற்றுமதி செஞ்சோம், இந்த அளவுக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணோம். அப்போ இந்தியாவுக்கு மேலே அவ்வளோ சாங்ஷன் கொடுத்தாங்க. யார் கொடுத்தா? அமெரிக்கா. சரியா? ஆனால் நம்ம ரஷ்யா பக்கம் போயே இருந்தோம். ஆனால் அந்த சூழ்நிலையிலையும் அந்த ரெண்டாயிரத்தி நாலில் வந்த மன்மோகன் சிங் அவர்கள் அவரோட திறமையை பார்த்து அவரு கூட நட்பு உருவா உருவானதுனால என்னாச்சு, இந்தியாவுக்கு ஸ்பெஷலாக நியூக்ளியர் ட்ரேட் டீல் கொடுத்தாங்க. உலகத்தில் எந்த நாட்டுக்குமே கொடுக்கல. பாகிஸ்தான் மேலேயும் அப்போ சாங்ஷன் இருந்தது. ஏன்னா அவனும் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணியிருக்கான், நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கான், நீங்கள் நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டில் கையெழுத்து போடணும், இல்லைன்னா உங்கள் சாங்ஷன் ரிமைனா ரிமைனிங்காக இருக்கும், உங்கள் சாங்ஷன் உங்கள் உங்கள் நாட்டில் சாங்ஷன் இருக்கும்னு சொன்னாங்க. பாகிஸ்தானில் அது தொடர்ந்து இருந்தது. ஆனால் இந்தியாவால் நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டிக்கு கையெழுத்து போடாமே அந்த ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கு ட்ரேட் டீல் கிடைச்சிது. யாருனால? மன்மோகன் சிங் அவர்களால. அவரு பிரதமரா இல்லை இவரு பிரதமரா? அவரை மவுன்மோகன் சிங்னாங்க, பேச மாட்டார். ஆனால் என்னென்ன சாதிச்சுட்டு வந்தார். இங்கே அவரு சாதிச்சதெல்லாம் இவங்க ஒவ்வொன்றா செங்கல்லாக உருவிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்? மன்மோகன் சிங் மதிச்சதுக்கு காரணம், மன்மோகன் சிங் கேம்பிரிட்ஜில் படித்தார், ஆக்ஸ்ஃபோர்டில் படித்தார், ஆக்ஸ்ஃபோர்டில் பேராசிரியராக இருந்தார். இப்போ இருக்க பிரதம மந்திரி எங்கே படிச்சிருக்காரு? படிச்சிருக்காரு. டிகிரி கேட்டால் என்ன சொல்கிறாங்க? பிரதம மந்திரியோட டிகிரி ஆர்டிஐயில் கொடுக்க மாட்டோங்கிறாங்க. அப்படி இருந்தால் உலகத்தலைவர் எப்படி மதிப்பாங்க சார்? இப்போ நீங்கள் படிக்காத மேதைகள் இருக்காங்க, நான் படிச்சு தான் மேதையாகணும்னு சொல்ல. ஆனால் படிக்காத மேதைகள் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தவங்க கூட ஒருத்தர் கூட அவங்க டிகிரியை போய் சொல்ல, சரிங்களா? அவங்க குடும்ப வா வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, வேலைக்கு போய் குடும்பத்தை உதவி செய்கிற சொல்கிறார். ஆனால் அந்த மீதி இருந்த நேரத்தில் தனியாக அவங்களே புத்தகத்தை படித்து வளர்த்திட்டாங்க. ஆனால் மோடி அவர்கள் அப்படியா? புத்தகமும் படித்ததில்லை, பள்ளிக்கூடத்துக்கும் போல, ஆனால் டிகிரியை போலியாக கொடுத்துட்டு அந்த சர்டிஃபிகேட்டை கம்மினா பொய் சொல்கிறது. எனக்கு டிகிரி சர்டிஃபிகேட் பொய் சொல், அதுக்கப்புறம் நம்ம படித்து நம்ம திறமையை வளர்த்திட்டோமா அப்படின்னு கேட்டால் வளர்த்திக்கல. அதனால அப்படி இருக்க ஒருத்தரை எப்படி வெளிநாடு அரசு, வெளிநாட்டில் இருக்கிற தலைவர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க?
இல்லை, இப்போ H one B one visa பொறுத்தவரையிலும் ஒரு பக்கம் இப்படி இவ்வளோ பெரிய நெருக்கடி வருது இல்லையா?
ம்
ஆனால் அதை வாங்குகிற அல்லது அந்த அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது அந்த வளர்ந்த சமூகத்தில் பெரும்பகுதி பேர் மோடி ஆதரிக்கிறவங்களா தானே இருக்காங்க. நீங்கள் நீங்கள் அமெரிக்காவுக்கு போனவர்களில் நீங்கள் அமெரிக்கா இங்கிருந்து அவர் போகும்போது அவருக்கு கிடைக்கிற ஆதரவு, வரவேற்பு எல்லாமே அந்த மக்கள்கிட்ட இருந்து வந்தது தானே. இந்த வலதுசாரி கண்ணோட்டத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க. ஆனால் அவர்கள் அதை விரும்பி ஏற்றுக்கிட்டது தானே.
அங்கே மைஸ்டா இப்போ மோதிக்கு வர கூட்டம்லாம் பாருங்க, ஹெச் ஒன் பி விசா கம்மி தான். ஏன்னா ஹெச் ஒன் பி விசாவில் போய் படித்து கஷ்டப்பட்டு போதெல்லாம் நம்ம ஆளுங்க தான். அதெல்லாம் அந்த காலத்தில் கு குஜராத்லேருந்து வடக்கிந்தியாவிலேருந்து டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி வேலை செஞ்சு போனவங்க, இல்லை அங்கே தொழில் செய்கிறதுக்காக போனவங்க. மோட்டல், அங்கே மோட்டல் நடப்பாங்க பாருங்க, ஹோட்டல் மாதிரி மோட்டல்னு இருக்கும் அமெரிக்காவில். ரோட்லலாம் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு மோட்டல் இருக்கும். அந்த மோட்டலை அதிகமாக உரிமையாளர்கள் குஜராத்காரங்க, சரிங்களா? அப்புறம் அவங்க அவங்க அப்போ போனாங்க, அப்புறம் அவங்க குடும்பங்க, அவங்க பேரங்க எல்லாம் அவங்க வராங்க.
சட்ட விரோத குடியேறிகள்னு சொல்கிறாங்களா, அந்த வகையில் சொல்கிறீங்களா?
அந்த விதத்தை ஏன் சமீபத்தில் இரநூறு பேர் ஏதோ க திருப்பி அனுப்பப்பட்டாங்களே இந்தியாவுக்கு. குஜராத்காரங்க சேர்ந்தவங்க தானே, எல்லாம் ஊடகத்தில் வந்தது, அவர் மாநிலத்தை சேர்ந்தவங்க தானே. தமிழ்நாட்டிலேருந்து இது வரைக்கும் யாராச்சும் ஒருத்தர் அமெரிக்காவுக்கு விசா இல்லாமல் போய் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த நாட்டுக்காச்சும்? எந்த எந்த மாநிலம் அதிகமாக வருது? மோதியோட சொந்த மாநிலம், அவங்க தான் போகிறாங்க. நம்ம எங்கள் ஐடி என்ஜினியர் இங்கே கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு தமிழில், அதுக்கப்புறம் பொறியியல் கல்லூரி ஸ்காலர்ஷிப்பில் சேர்ந்துட்டு சா சா காலேஜுக்கு அட்டன் பண்ணிட்டு சாயந்தரம் தனியாக இங்கிலீஷ் கோச்சிங் போயிட்டு அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு கஷ்டப்பட்டு நாலு வருஷத்துக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு படித்து இன்ஃபோசிஸ் போய் அங்கே தூங்காமல் நைட் ஷிஃப்ட்டில் வேலை செஞ்சு நல்ல பேர் எடுத்து ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தி ஆறு வயசு ஹெச் ஒன் மூலமாக அமெரிக்கா போகிறதுக்கும் விசாவே இல்லாமல் இங்கே மெக்சிகோ போயிட்டு இல்லை கூட்டமெல்லாம் அங்கே இருக்க அங்கே இருக்க நிறையா நாடுகளுக்கு போயிட்டு அந்த நாடுகள்லேருந்து காரில் இல்லை நடந்து அப்படியே பார்க்காத போது பார்டரை கிராஸ் பண்ணி அங்கே போய் தொழில் நடத்துறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? ஸோ நம்ம ஆளுங்க அதனால தான் பாதிக்கப்படுறாங்க. அவங்க மோதி பக்கம்லாம் போகிறதில்ல அவங்க.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிறவர்கள் படித்துக்கிட்டு ஹெச் ஒன் பி ஒன் வாங்கிட்டு போகிறாங்க, முறையாக போகிறாங்க, அவர்கள் பெரும்பாலும் மோடி ஆதரிக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம்
ஆனால் மோடியை தமிழ்நாட்டிலிருந்து தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய வெளிநாட்டில் தொழில், அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் ஜோகோங்கிற நிறுவனத்தை தொடங்கி மிகப்பெரிய அளவில் வருமானம் பார்த்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் இப்போவும் நீங்கள் தென்காசி பக்கத்தில் ஒரு பெரிய ஐடி பார்க் உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்கிற அவர் என்ன சொல்கிறாரு, இந்த விசாவை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, இதில் ஒரு நன்மை இருக்குது, பெரிய பெரிய அறிவு ஜீவிகள்லாம் மீண்டும் இந்தியாவுக்கு வந்து இந்திய அறிவுத்துறையை வளர்ப்பதற்கும் வளத்தை வளர்ப்பதற்கும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாரே.
சார், நீங்கள் ஒருத்தர் வச்சு சொல்கிறீங்க. அவர் பாஜகவில் ஊர்னவர், வளர்ந்தவர், படித்த போதுலேருந்தே அவர் ஆர்எஸ்எஸ், பள்ளி காலத்துலேருந்தே அவர் ஆர்எஸ்எஸ்காரர். அவர் பாஜகவோட அன்அஃபிஷியல் செய்தி தொடர்பாளர். அவர் சொல்கிறது நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? ஒரு நடுநிலையாளர் வந்து சொன்னாங்க. இப்போ சுந்தர் பிச்சை வந்து சொல்கிறாரு, ஏன்னா அவங்க அரசியல் சம்மந்தம் இல்லை. Will it impact India, will it not impact? Sundar Pichai சொல்கிற கருத்து நம்ம கேட்கலாம். சரிங்களா? இல்லை இப்போயே வந்து மைக்ரோசாஃப்ட் சிஇஓ இருக்காரு India, will it impact, will not impact நம்ம கேட்கலாம். ஸ்ரீதர் வேம்பு என்பவர் ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர், பிஜேபியோட பிஜேபியோட மறைமுக செய்தி தொடர்பாளர். அவரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி செய்தி தொடர்பாளர் வேலையை தான் செய்வார். சரிங்களா? இப்போ நான் ஆங்கில உணவு விவாதம் டெய்லி போகிறேன். நானே சரி ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷம் ட்ரம்ப் வந்த போது சொல்லிட்டார், மோதியோட நெருங்கிய நண்பர் ட்ரம்ப் பண்ணிட்டாரு, இந்தியா தான் அடுத்து, அமெரிக்கா முதல் நாடு, ரெண்டாவது ரெண்டாவது நாடு இந்தியா, இந்தியாவோ வந்து சைனாவை பற்றி இனிமேல் கவலை தர ப பட தேவையில்லை, ஏன்னா இந்தியாவோ இந்தியாவும் அமெரிக்காவும் சகோதர நாடு மாதிரி, ஏன்னா மோதியோட சகோதரர் வந்து ஜனாதிபதி ஆயிட்டாரு, அதனால் சைனா பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல, பாகிஸ்தான் குப்பை அப்படின்னாங்க. இப்போ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நானே அது ஊடகத்துக்கு போகிறேன், Trump is a bully, Trump மோசமானவன், அவனுக்காக நீங்கள் எப்படி அவன் பண்ணுறத வச்சு நீங்கள் எப்படி மோதியை குறை சொல்லுவீங்க அப்படின்னு ஒரே வயசுல உல்டாவாக பேசுகிறாங்க. ஸோ அவங்களே தான் வந்து அமெரிக்கா தான் உலகத்திலே சிறந்த நாடு, அமெரிக்காவோட தான் நமக்கு உறவு தேவைன்னு சொல்லிட்டு இருந்த மோடி அரசாங்கம் அமெரிக்கா தேவையில்லை, அமெரிக்காவில் மோடிக்கும் ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கும் நல்ல உறவு இருக்கனால தான் நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் அங்கே போகிறாங்க, சிறப்பாக செய்கிறாங்க, இவ்வளோலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மோடி உடனே இந்த பிரச்சனை வந்து என்ன சொல்கிறாரு, நமக்கு அமெரிக்கா தேவையில்லப்பா இங்கே வளர்ப்போங்கிறாங்க. அதுக்கப்புறம் சைனா பக்கம் போய் நான் ஒரு நட்பாயிட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், சைனாக்காரன் அருணாச்சல் பிரதேசம் அவனதுங்கிறான், சைனா ஆக்குபைட் காஷ்மீர் இருக்குது அந்த இடம் அவனதுங்கிறான். நீங்கள் நட்பு உறவு சைனாவோட கொண்டாடினீங்கன்னா இடத்த வந்து உங்களுக்கு கூட்டு கொடுத்துருவான், அவன் கொடுக்க ரெடியாக இருக்கானா? அமெரிக்கானால தான் சரி பண்ணியிருக்க முடியும். இப்போ மக்களை முட்டாளாக்கிறதுக்காக இது பண்ணுறாங்க. அருணாச்சலில் இன்னமும் கல்வான் ரீஜனில் அவங்க எடுத்துட்டு இடத்த நமக்கு திருப்பி தரல. இப்போ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வந்தா, நான் ஆங்கில ஊடகத்தில் தான் கேட்டேன், பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் சண்டை வந்து வச்சுக்கோங்க பெரிய பிரச்சனை. பாகிஸ்தான் இன்னும் வந்து காஷ்மீர் காஷ்மீர் எடுத்துக்கிறான்னு வச்சுக்கோங்க உதாரணம், நம்ம போருக்கு போகிறோம், அவன் இடத்த எடுக்கணும்னு நினைக்கிறோம். சைனா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவா? இந்தியாவுக்கு பண்ணுவாங்களா பாகிஸ்தானுக்கு பண்ணுவாங்களா?
பாகிஸ்தான்
அப்புறம் நீங்கள் சைனாவோட நீங்கள் உறவு வச்சு என்ன பிரயோஜனம்? ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க, Trump is a bully, Trump ஆள் சரியில்லை, அதனால நம்ம சைனாவோட போயிட்டு அமெரிக்கா ஓரம் தள்ளிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து மக்களை முட்டாளாக்குறதுக்காக சொல்கிற விஷயம். ஸ்ரீதர் வேமுவோட கருத்துக்களும் நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன், மக்களை முட்டாளாக்கணுங்கிறதுக்காக சொல்கிற கருத்து.
இல்லை, அவர் அவர் ஒரு
இருக்கிற ஆளுக்கே இங்கே வேலை இல்லை சார். முதல்ல குஜராத்தில் இருக்கவங்களுக்கு வேலை இருந்தா எதுக்காக அவன் விசா இல்லாமல் தினந்தோறும் அமெரிக்காவுக்கும் யூரோப்பாவுக்கும் போய் இந்தியா கெட்ட பேர் கொண்டு வரான்?
ஒரு அதாவது அவர் ஒரு அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரராகவே இருக்கட்டும், அவர் ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் கொண்டவராகவே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை.
அங்கே போய் கடையில் திருடுறான். ம்
ஆனால் ஒரு அறிவுத்துறையினர் எல்லாம் இங்கே திரும்பி வரும்போது ஒரு அறிவு வளம் இங்கே கொளிக்கும். அடுத்த கட்டமாக தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி நம்ம போக முடியும். ஏன் பஞ்ச் ஆஃப் தாட் எழுதுன ஆர்எஸ்எஸ் கோல்வார்க்கலே அதுதானே சொல்கிறாரு, தற்சார்பு நிலையை இந்தியா உருவாக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு ஸ்ரீதர் வேம்பு சொல்கிறத நாம் எப்படி எதிர் எடுத்துக்கிட முடியாது? அது அது எப்படி நம்ம
நான் நீங்கள் ரெண்டையும் மாற்றி புரிஞ்சுக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இங்கே ஃபெசிலிட்டிஸ் மோடி உருவாக்கி இருந்தால் பதினோரு வருஷத்தில் அவங்களே இங்கே வந்திருப்பாங்களே, எதுக்கு அங்கே ஒரு வெளிநாட்டில் வந்து செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக இருக்கணும்? யார் யாரெல்லாம் வரணுமோ அவங்க வராங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் கேட்குறது எதற்காக இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது பர்சன்ட் டேரிஃப், எதுக்காக இந்தியர்கள் பயன்படுத்துகிற ஹெச் ஒன் பிக்கு மட்டும் நீங்கள் எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் கட்ட சொல்கிறீங்க, மற்றவங்க பயன்படுத்துகிற விசா எதுவுமே போடல. இந்தியாவுக்கு மோ ட்ரம்ப் மோடிக்கு என்ன பிரச்சனை? அவங்களாம் வரட்டும் நல்லது, நான் கேட்கறது அது கிடையாது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் பேர் படிச்சிருக்கவங்க, நிறையா படிச்சிருக்கோம், இங்கே தொழில் செய்யலாம், காசு ஏற்றிருப்பாங்க, வராங்க, நல்லது தான், இந்தியா வளரும். நான் கேட்குறேன், நம்ம கிராமத்துலேருந்து ஒருத்தன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் போயிருப்பான், அதை வச்சு தங்கச்சி கல்யாணத்தை பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ இங்கே இந்தியா வந்துட்டாருன்னா அவர் தங்கச்சி கல்யாணம் யார் நடத்துறது? அவங்க வீ வீடு கட்டலாம், வீட்டில் ஒழு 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 ஒழுதுட்டு இருக்கும், ஓட்டு வீடாக இருக்கும், அதுக்கு இப்போ கான்க்ரீட் வீடு கட்டலான்னு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பாரு. இப்போ ட்ரம்ப் அமுச்சு விட்டாருன்னா அதை ஸ்ரீதர் வேம்பு எல்லாருக்கும் வீடு கட்டி தராரா? லிஸ்ட் ஏற்றி அனுப்பலாமா? யார் யார் வரவங்க வரட்டும், இந்தியா வளரும், சரிங்களா? பிரெயின் ட்ரெயின் இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கணும். ஆனால் கொஞ்சம் பேர் கொஞ்சம் வருஷம் போகிறாங்க வராங்க.
இப்போ நான் கேட்குற கேள்வி, எதனால் இந்தியர்களை மட்டும் பாதிக்கிற விஷயம் ட்ரம்ப் செய்கிறார்? இப்போ இந்தியாவில் இருக்க எக்ஸ்போர்ட், டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டே போயிருச்சு. திருப்பூரில் ஒரு ஐம்பது லட்சம் பேர் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. திருப்பூர் திருப்பூர் இருக்க ஜவுளியை சுற்றி ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. திருப்பூரில் மட்டுமே பத்து லட்சம், அதெல்லாம் மீதி நாற்பது லட்சம். ஸோ அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் இந்தியாவிலே பொருட்கள் வீங்கண்ணா, அப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா, நீ வேணாப்பா அவங்களுக்கு இந்த ஒரு வருஷம் இழப்பீடு ஏற்பட போகுது. ஸ்ரீதர் அவங்களுக்குலாம் அந்த இழப்பீடை இப்போ ஒரு நிறுவனம் வந்து நூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, இப்போ ஐம்பது கோடி தான் டேர்ன் ஓவர், செலவு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் இருக்கும், அவனுக்கு இருபத்தஞ்சு கோடி நஷ்டம். அந்த நஷ்டம் ஸ்ரீதர் வேம்பு தந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்தியர்களுக்கே விக்கெட்டுன்னு சொல்லிட்டு நல்லன்னு சொல்ல, நீங்கள் பண்ண தவறுகள்னால அவங்களுக்கு இழப்பீடு ஏற்படுது நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் இந்தியாவுக்கே திரும்பி வரணும்னா R and D research and development spending Israel வந்து ஆறு சதவீதம் பண்ணுறாங்க ஜிடிபியில். இந்தியா பண்ணுறது அளவு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட். சரிங்க, ஆர்என்டி ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுங்கள். ஐஐடிக்கு ஃபண்டிங் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். இங்கே இருக்க புதுசாக கட்ட ஐஐடிஸ்க்கு இன்னும் பாதி ஐஐடியில் ஹாஸ்டல் இல்லை, ப்ராப்பர் பில்டிங் இல்லை, லேப் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதெல்லாம் முதல்ல சரி செய்யட்டும் சார். அதெல்லாம் சரி செஞ்சதுக்கப்புறம் மீதியை பேசுவோம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ ஒரு பக்கம் ஐம்பது சதவீத டேரிஃப், இன்னொரு பக்கம் வந்து ஹெச் ஒன் பி ஒன் விசாவினுடைய தொகையை எண்பத்தெட்டு லட்சமாக கூட்டியது. இப்படி அடுத்தடுத்து ஒரு பெரிய போர் மாதிரி தொடுத்துக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு.
ம் ம் ம்
மோடியினுடைய நிர்வாகம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட இது எந்த இடத்துல போய் முடியும், இதனுடைய திசை என்ன, இதை எதிர்கொள்கிற ஆற்றல் இந்தியாவுக்கு இருக்குதா?
ம் ம் மோடி அரசாங்கத்துக்கு கிடையாது. இருபத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டாட்சி யூபி ஆட்சி அமையும். அப்போ நம்ம தலைவர் வலியுறுத்தல் அறி அறிவுரையின்படி ராகுல் காந்தி சிறப்பான ஆட்சி செய்வார். அந்த ஆட்சியில் இந்தியாவோட வெ ஃபாரின் பாலிசி சிறப்பாக திகழும். அப்போ இந்தியா திருப்பி மீண்டும் வல்லரசு ஆகு ஆகும். அதான் நான் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா என்ன சொல்கிறேன், ஃபாரின் பாலிசி எவ்வளோ மோசமாக இருக்கு பாருங்கள். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து எந்த ஆட்சி வேணாலும் வந்திருக்கலாம். விபி சே விபி சிங் ஆட்சி இருந்தது eighty nine to ninety one. அப்புறம் தொண்ணூற்றி ஏழுலேருந்து எண்பது காங்கிரஸ் ஆட்சி இல்லை. ஏன் தொ தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கூட்டாட்சிகள், அப்புறம் வாஜ்பாயோட ஆட்சி இருந்தது. எப்பயுமே வந்து இந்தியாவோட வெளியுறவுத்துறை கொள்கை மாறல. ஆனால் இவங்க வந்ததுக்கப்புறம் வெறுப்பு அரசியல், மத அரசியல் பண்ணுறதால வெளியூர் ஃபாரின் பாலிசியே மாறி இருக்குது. உதாரணத்துக்கு என்னென்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா எப்பயுமே பாலஸ்தீனை தான் சப்போர்ட் பண்ணும். ஆனால் வெ வளர்ந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ் கூட அது ஓட்டு அப்ஸ்டைன் பண்ணுவாங்க, அப்புறம் டேரெக்டாக ஆதரிக்க மாட்டாங்க பாலஸ்தீனா. இப்போ அவங்களே ஆதரிக்கிறாங்க. ஏன்னா யூரோப்பில் நடக்க எங்கே பாலஸ்தீனில் நடக்கிறது வந்து ஒரு நியூ ஹாலோகாஸ்ட். எப்படி ஜெர்மனியில் வந்து யூடர்களுக்கு அந்த காலத்தில் கேஸ் சேம்பரில் வச்சு ஒரு மனிதநேயத்துக்கு விரோதமான செயலை செஞ்சாங்களோ, அதே செயலை இப்போ இஸ்ரேல் காசாவை நோக்கி செய்கிறாங்க. அதுக்கு இந்தியா மறுத்து வாக்களிச்சிருக்கணுமா இல்லையா? ஃப்ரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன், ஸ்பெயின் போன்ற நாடுகள் கூட மறுத்து வாக்களித்தாங்க. நாம் வாக்களிச்சோமா? அளிக்கல. இதனால் என்ன ஆச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. சவுதி அரேபியா இந்தியா மேலே அதனால் செம கடுப்பில் இருக்காங்க. அவங்க ரொம்ப நாளே கடுப்பில் இருந்தாங்க. தேஜஸ்வி சூர்யா போன்ற ஆளுங்கள்லாம் வந்து இஸ்லாமிய பெண்களை போய் தப்பாக பேசினாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, டிஃபென்ஸ் பேக்ட் போட்டிருக்காங்க சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும். கோதி மீடியா அதை பற்றி பேசுறதில்லை. அதனால் என்ன தெரியுமா, ரெண்டு நாடோட டிஃபென்ஸ் பேக்ட் என்ன தெரியுமா சொல்லுது? பாகிஸ்தான் மேலே ஒரு அட்டாக் வந்தாலோ ச- சவுதி மேலே அட்டாக் வந்தாலோ ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான், இந்த ரெண்டு நாடும் அட்டாக் செய்யப்பட்டது அப்படின்னு. ஸோ உங்களால் அப்புறம் பாகிஸ்தான் அட்டாக் செய்ய முடியுமா?
ம்.
ஆ? முடியாது. இது எதனால்? சவுதி இதுக்கு முன்னாடி ஏன் எழுபத்தி எட்டு வருஷமாக சவுதி இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை வந்து பாகிஸ்தானோட போடல?
இல்லை, இதில் நெறிப்படுத்தக்கூடிய ஜெய்சங்கர் தானே முக்கியமான பொறுப்பில் அவர் தான்.
இதெல்லாம் என்ன அவருக்கு வெளி அவருக்கு ஃபாரின் பாலிசி சுத்தமாக தெரியலங்கிற தெரிஞ்சா இந்த மாதிரி இடையூறு இந்த மாதிரி தப்புகள் நடந்திருக்காரு. ரஷ்யா போயிட்டு உடனே ஆஸ்திரியா போகிறாங்க. ரஷ்யா மேலே அதிகமான ஆன்டி ரஷ்யன் சென்டிமெண்ட் இருந்தனால ஆஸ்திரியா ஆஸ்திரியா ஜெர்மனி, ஏன்னா ரஷ்யா யுக்ரைன் போகிறனால அங்கே போகிறனால மீடியாவில் ஃபுல்லாக நெகட்டிவ் பப்ளிசிட்டி இந்தியாவுக்கு. இந்த மாதிரி புரிதல் இல்லாமல் செயல்படுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யுக்ரைன் போனார் மோடி, அது இந்த தப்பான முடிவு கிடையாது. ஆனால் அந்த யுக்ரைன் போனதுக்கப்புறம் ஆஸ்திரியாவுக்கு போயிருந்தா இன்னும் நல்ல பேர் வந்திருக்கும் மோடி அவர்களுக்கு, இந்தியாவுக்கு. இப்போ கெட்ட பேர் வந்தது வந்திருக்காது நியூஸ் பேப்பரில். ஏன்னா நீங்கள் இருபது வருஷம் கழிச்சு ஒரு நாட்டுக்கு போகிறீங்கன்னா வரும்போது உங்களுக்கு நியூஸ் பேப்பர்லாம் பாசிட்டிவாக எழுதணும். ஸோ அந்த அளவு கூட புரிதல் இல்லாத வெளியுறவுத்துறை அமைச்சர் தான்.
ரொம்ப நன்றி சார்.
ம்
பல்வேறு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் எந்த திசையை தோ நோக்கி போகும், மோடி அவர்களுடைய இந்த டிப்ளமிக் ராஜரீதியான அவருடைய தந்திரம் எப்படி வேலை செய்திருக்கிறது அப்படிங்கிறத குறித்து என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
ம் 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 நன்றி சார், நன்றி.